உறவுகளுக்கு அன்பு வணக்கம். Zee Tamil saregamapa senior season 5 இறுதி மேடைக்கு தெரிவான எங்களுடைய மண்ணின் மைந்தன் sapesan அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதலில் இந்த ஒரு காணொலியில் மூணு விஷயங்களை பற்றி பேசுவோம். ஒன்று, இதுவரை நடந்தவற்றில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப நடந்தவை என்ன? இரண்டாவது, ரசிகர்களின் எதிர்பார்ப்பிற்கு முரணாக இதுவரை நிகழ்ந்தவை என்ன, அதாவது இந்த இறுதி இந்த டிக்கெட் ஃபினாலே தொடரில். மூன்றாவது, இனி அடுத்தடுத்த வாய்ப்புகள் யாருக்காக இருக்கின்றன, அந்த இறுதி மேடையை அலங்கரிக்க போகின்ற அந்த 5 போட்டியாளர்களோடு மக்கள் தெரிவாக வரப்போகின்ற அந்த 6வது போட்டியாளர் யார், இந்த விஷயங்களை பற்றி சுருக்கமாக பேசுவோம். இது உங்கள் chandranreveals, நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகளை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்கு லைக் செய்யுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்பார்த்தது போலவே இறுதி மேடைக்கு தெரிவான shushanthika, srihari, sapesan மூவருக்கும் மீண்டும் ஒருமுறை எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மூவரதும் தெரிவு இந்த saregamapa season 5 ரசிகர்களின், அதாவது அவர்களது மனதிற்கேற்படியே நடந்தது என்று கூறலாம். ஏனெனில் ஆரம்பத்திலிருந்து shushanthika, srihari, sapesan மூவரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காத போட்டியாளர்கள். கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ், பல கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை தட்டி தூக்கியவர்கள், பல பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸை தட்டி தூக்கியவர்கள். அதிலும் shushanthika சம்திங் ஸ்பெஷலாக இருந்தவர். ஆரம்பத்திலிருந்து அவர் முதலாவதாக தெரிவு செய்யப்பட்டார். srihari ஒரு மோஸ்ட் டேலண்டட் ஒரு போட்டியாளர், அவர் இரண்டாவதாக தெரிவு செய்யப்பட்டார். சபேசனும் அதே போலதான் ஆரம்பத்திலிருந்து பல கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை வாங்கிய ஒரு போட்டியாளர், எங்களுடைய மண்ணின் மைந்தன் மூன்றாவதாக இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த மூவரிலும் அந்த டைட்டில் வின்னராக கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக யாருக்கு இருக்கின்றது என்பதை தவறாமல் இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்கள். என்னுடைய ஒரு கணிப்பு இருக்கின்றது, அதை இறுதியில் சொல்கின்றேன். ஒருவேளை அந்த ஒரு ஆர்டரில் வரலாம், அதை இறுதியில் சொல்கின்றேன், தவறாமல் பாருங்கள். ஓகே, இந்த மூவரதும் இறுதி போட்டிக்கான அல்லது அந்த இறுதி மேடைக்கான தெரிவு என்பது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பினை போலவே அமைந்திருந்தது. ஓகே, ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்க்காத அல்லது அவர்கள் எதிர்பார்ப்பிற்கு முரணாக அமைந்த சில விடயங்களும் இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக இப்பொழுது நாங்கள் பேசிவிடலாம். ஓகே, ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பிற்கு மாறாக நிகழ்ந்த சில நிகழ்வுகளை பற்றி பேசினால், முதலாவது, ஆரம்பத்தில் சிறப்பாக பாடி தற்பொழுது இந்த இறுதி மேடைக்கான போட்டியில் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற போட்டியாளர்கள். இதில் என்னுடைய தெரிவில் மூவர் இருக்கின்றார்கள். ஒன்று அருண் ராஜேந்திரன், அபிஷேக், சின்னு செந்தமிழன். அருண் ராஜேந்திரனின் தனியே தன்னந்தனியே பாடல் இன்னுமே எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. அவரது அறிமுக சுற்றிலே ஜட்ஜ் ஸ்ரீனிவாஸ் ஆர் விஜய் பிரகாஷ் கூறினார், நிச்சயமாக நாங்கள் உங்களை இறுதி மேடையில் எதிர்பார்க்கிறோம் என்று. அதே போல பல அதை தாண்டிய பல பெர்ஃபார்மன்ஸும் இவரால் வழங்கப்பட்டது.
கல்லை மட்டும் கண்டால் உயரத்தில் பறந்து கொண்டெல்லாம் அந்த ஹை பீச் அவர் எடுத்தது, பாடியது மிக ஒரு ஹார்ட் ஒர்க்கான ஒரு பர்சன், நிறைய எஃபர்ட் போட்டு பாடிய ஒரு போட்டியாளர். ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி என்பது இவருக்கு இல்லாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று தெரியவில்லை. இரண்டாவது அபிஷேக். அபிஷேக்கை பொறுத்த அளவிலே அந்த மிருதங்கம் இசைத்துக் கொண்டு ஆடல் கலையை தெய்வம் தந்தது பாடல் பாடும் பொழுது நான் உட்பட நிச்சயமாக இந்த நிகழ்வினை பார்க்கின்ற லட்சக்கணக்கான ரசிகர்கள் இந்த ஒரு போட்டியாளரை இறுதி மேடையில் நாங்கள் பார்ப்போம் என்ற எண்ணம் நிச்சயமாக உருவாகி இருக்கும். ஏனெனில் அந்த அளவு ஒரு திறமைசாலி. சாதாரணமாக மிருதங்கம் இசைத்துக் கொண்டு பாடலை, அதுவும் இயேசுதாசனுடைய ஒரு கிளாசிக்கல் பேஸில் அமைந்த கர்நாடக சங்கீத அமைப்பினை அமைந்த ஒரு பாடலை பாடுவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை. அதை மிக மிக சிறப்பாக செய்து முடித்த ஒரு திறமைசாலி தான் அபிஷேக். ஆனால் துரதிர்ஷ்டம் அபிஷேக்கை துரத்துகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ கஷ்டமான பாடல்களை பாடுவதற்கு மிகவும் நுணுக்கமாக இருக்கக்கூடிய யேசுதாஸ் ஐயாவினுடைய பாடல்களை அவர் எடுத்து பாடினாலும் கூட ஏதோ ஒரு இடத்தில் அவர் பிழை விடுகின்றார், அல்லது அவரது அந்த கவனக்குறைவு, கவனச்சிதறல் உள்ளவராக இருக்கின்றார், நடுவர்களினால் விமர்சிக்கப்படுபவராக இருக்கின்றார். கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் மிக மிக குறைவாக வேண்டிய ஒருத்தராக இருக்கின்றார். ஆனால் ஒரு சிறந்த குரல் வளத்தை கொண்ட ஒரு போட்டியாளர் என்றால், என்னுடைய மனதை கவர்ந்த ஒரு போட்டியாளர் என்றால் நிச்சயமாக இந்த அபிஷேக் தான். இந்த லிஸ்டில் அடுத்து வருபவர் தான் சின்னு செந்தமிழன். வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் அப்ப படையப்ப பாடல் பாடும் பொழுது இவன் தான் மக்கள் தெரிவாக இறுதி மேடைக்கு வரக்கூடியவன் இவனாகத்தான் இருக்கும் என்று பல லட்சக்கணக்கான இந்த zee Tamil show பார்க்கின்ற ரசிகர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். பட் இப்பொழுது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓகே, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓகே இல்லை. இந்த வகையிலே ஒரு சிக்ஸாக் டைப்பிலே இவரது ஒவ்வொரு எபிசோடும் சென்று கொண்டு இருக்கின்றது. அதனால் இறுதி மேடைக்கான இவருக்கான வாய்ப்பு எந்த அளவு இருக்கும் என்பது தெரியாது. ஆரம்பத்தில் பாடாமல் இப்பொழுது சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு போட்டியாளர் இருக்கின்றார். அவர் தான் ஹரிஷ். ஆரம்பத்தில் மிகவும் தடுமாறி கொண்டிருந்தார். அந்த வாய்ஸ் ப்ரொஜெக்ட் பண்றது, அந்த குரல் வளத்தை வெளியே கொண்டு வருவது என்பது மிகவும் சிரமப்படுகின்ற ஒரு போட்டியாளராக இருந்தார். ஆரம்பத்திலே இவர் ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் எபிசோட்ல இவர் நீக்கப்படுவார் என்பது போன்ற எதிர்பார்ப்பு இருந்தது ரசிகர்களுக்கு. ஆனால் தற்பொழுது மிகவும் சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இறுதி மேடைக்கான வாய்ப்பு இவருக்கு இருக்குமா என்பது கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் இந்த ஒரு டிக்கெட் ஃபினாலே ரவுண்டில் இவரது கோல்டன் பெர்ஃபார்மன்சஸ் குறைவு. இந்த விடயங்கள் ரசிகர்கள் நினைத்ததை மாறி நடந்தவை. இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது சிறப்பாக பாடிக்கொண்டிருந்த அக்ரினா, ஒருவேளை நான் அந்த எபிசோடை தவறவிட்டேனா என்று தெரியவில்லை. அவர் எப்பொழுது எலிமினேட் ஆனார், நீக்கப்பட்டார் என்ற விடயங்கள் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் பாடிய நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவானிலா இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. மொழி பிரச்சனை ஒன்று இருந்தது, ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு பிரச்சனை இருந்தது, பாடல் வரிகளை மறந்து விடுகின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. ஆனால் சிறப்பான குரல் வளத்தை கொண்ட ஒரு பாடகி இந்த டிக்கெட் ஃபினாலே ரவுண்டில் இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அடுத்தது இனியா. இனியாவை பொறுத்த அளவிலே நடுவர்களினால் வாய்ப்புகள் பிரகாசமாக வழங்கப்பட்டு இப்பொழுது அந்த டிக்கெட் ஃபினாலே ரவுண்டிலும் அழைத்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றார். இனியாவை விட அக்ரினா ஒரு திறமைசாலி என்பது, அதாவது பாடல் பாடக்கூடிய அந்த ஒரு ஆற்றலிலே திறமைசாலி என்பது எல்லோரும் தெரியும். இனியா பார்ப்போம், இனியாவினுடைய அந்த ஜேர்னி எதுவரை செல்கின்றது என்று. ஓகே, இந்த விடயங்கள் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இந்த ஒரு சீனியர் சீசன் 5 தொடரினை பொறுத்தளவிலே நடந்து முடித்தவை. இனி இப்பொழுது 3 பேர் தெரிவாகிவிட்டது. இன்னும் இருவரும் மக்கள் தெரிவாக ஒருவரும், மொத்தமாக 6 பேர். கடந்த சீனியர் சீசன் 4 அவ்வாறு தான் நடந்தது. 6 பேர் இறுதி மேடைக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த இறுதி மூவரும் யாராக இருக்கும் என்ற ஒரு கணிப்பு எனக்குள்ளே இருக்கின்றது. அந்த மூவரை கூறிவிடுகின்றேன். நாங்கள் எதிர்பார்த்தது போலவே shushanthika, srihari, sapesan தெரிவாகிவிட்டனர். நான்காவதாக பிரகாசமான வாய்ப்பு இருக்கக்கூடிய போட்டியாளர் நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் சிவானி. சிவானியும் தொடர்ந்து பல நல்ல பர்ஃபார்மன்ஸை வழங்கி கொண்டிருந்த ஒரு போட்டியாளர். ஸோ சிவானி நான்காவது இடத்துக்கு தெரிவு செய்யப்படலாம். இறுதியாக மக்கள் தெரிவாக தெரிவு செய்யப்படுபவர் மேபி பவித்ராவாக இருக்கலாம். மக்கள் செல்வாக்கு பவித்ராவுக்கு இருக்கின்றது. ஸோ அந்த மக்கள் ஜனரஞ்சக பாடகர் என்ற தெரிவில் ஆறாவதாக உள்ளே வருபவர் பவித்ராவாக இருக்கலாம். ஐந்தாவது வாய்ப்பு பிரகாசமாக இருப்பது பிரதிபாவுக்காக இருக்கலாம். அந்த இடத்தில் தான் போட்டி இருக்கின்றது. ஐந்தாவது யார் என்பது பிரதிபா, சின்னு, அருண் ராஜேந்திரன், இந்த மூவருக்கும் இடையிலே ஒரு போட்டி நிச்சயமாக நிலவும். ஆறாவதாக பவித்ரா நிச்சயமாக உள்ளே வருவார், அல்லது ஐந்தாவதாக சரி பவித்ரா நிச்சயமாக உள்ளே வருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவ்வாறு பார்க்கும் பொழுது shushanthika, srihari, sapesan, பவித்ரா, சிவானி, அருண் ராஜேந்திரன் ஆர் பிரதிபா என்னுடைய தெரிவாக இருக்கின்றது. நான் ஆரம்பத்திலே கூறினேன், இதிலே டைட்டில் வின்னராக தெரிவு செய்யப்படும் என்னுடைய ஒரு கணிப்பு இருக்கின்றது என்பதை அதை இப்பொழுது கூறிவிடுகின்றேன்.
இந்த போட்டி நடக்கின்ற அந்த ஒரு அமைப்பினை பொறுத்து பார்க்கும் பொழுது அல்லது போட்டியாளர்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு வெளிப்படுத்துகின்ற ஆற்றலை வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக Shushanthika maybe the title winner of this season 5 ஆக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ரனரப்பாக srihari தெரிவு செய்யப்படலாம், செகண்ட் ரனரப்பாக sapesan தெரிவு செய்யப்படலாம். இந்த ஆர்டருக்கே தான் போகும், அல்லது சில மாற்றங்கள் நிகழலாம். இது ஜஸ்ட் என்னுடைய கணிப்பு மாத்திரம்தான். உங்களுடைய கணிப்பு என்னவென்று தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நாங்கள் சந்தோஷமாக இதை பற்றி டிக்கெட் ஃபினாலேக்கு முதல், இறுதி மேடைக்கு முதல் இதை கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசுவோம். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.